அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்த 3 மணி நேரத்தில் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்ய உள்ளது, என்ன முக்கியமான எச்சரிக்கை, இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்துள்ளது. குறிப்பாக தென்மேற்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். கேரளா, கர்நாடகா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்கள் பல்வேறு இடங்கள் சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்டு வந்துள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் இதன் காரணமாக கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி மற்றும் தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமுதல் மிக கனமழையும், நீலகிரி, திண்டுக்கல், திருப்பூர், தேனி, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி மற்றும் கோயம்புத்தூர் அதனை சுற்றுவட்டார பகுதியில் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு அடுத்த 3 மணி நேரத்தில் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தமிழகத்தில் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, திண்டுக்கல், திருப்பூர், தேனி, கோயம்புத்தூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார மலைப்பகுதியில் நாளை நாட்களும் கனமழை பெய்யக்கூடும். வரக்கூடிய திங்கட்கிழமை அன்றைய நாட்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் அன்றைய நாட்களும் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.